செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். காட்டுக்குள் உள்ள சங்கரேஸ்வரன் சுவாமி திருக்கோவில் வனத்துறை அதிகாரிகள் வழிமூடிய நிலையில் இருந்த கோவிலை பாஜக நிர்வாகிகள் இன்று திறந்து வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி தொகுதியில் உள்ள சத்திரம் தொட்டி, கேஜன்குப்பா, தேவர்பெட்டா அருகில் உள்ள காட்டுக்குள் இருக்கும் நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த சங்கரேஸ்வரன் சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் தமிழ்நாடு, கர்நாடகா என்று இரண்டு மாநிலங்களில் உள்ள பொதுமக்கள் வழிபாடு செய்யும் கோவிலாகும். இந்த கோவில் வனத்துறை அதிகாரிகளால் கோவிலுக்கு செல்லும் வழியும் கோவிலும் பல நாட்களாக மூடிய நிலையில் இருந்ததை பொதுமக்கள் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கு தெரிவித்தனர். உடனடியாக இதை அறிந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் வி நாராயணன் அவர்களும் பாஜக தளி மத்திய ஒன்றிய தலைவர் ஜி மார்க்கண்டேஸ்வரர், தளி வடக்கு ஒன்றிய தலைவர் எம் சிவக்குமார் மற்றும் பாஜக நிர்வாகிகள் வனத்துறை அதிகாரிகளை அணுகி இன்று கோவிலுக்கு செல்லும் வழியை சரி செய்து பல நாட்களுக்கு பிறகு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, பூ அலங்காரம் மற்றும் அர்ச்சனைகள் செய்து சுவாமிக்கு தீபாராதனை நடைபெற்று அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பல்வேறு கிராம பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் கோவிலுக்கு வந்த பக்தர்களும் அங்கிருந்த பொதுமக்களும் பாஜக நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.